நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று இரவு அப்புறம் இன்னைக்கு மத்தியானம் நம்மளுடைய டிஜிஎம்ஓஸ், ஆர்ம்டு ஃபோர்ஸஸினுடைய டிஜிஎம்ஓஸ், ஏர்ஃபோர்ஸு அப்புறம் நேவி, இந்தியன் ஆர்மி, ஸோ இவங்க 3 பேரும் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்குறாங்க. இந்த 2 ப்ரெஸ் மீட்லையுமே அவங்க நிறைய முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீடியோவில் அவங்க இன்றைக்கி மத்தியானம் ப்ரெஸ் மீட்டில் என்ன முக்கியமாக சொன்னாங்க அதை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பாகிஸ்தான் என்னென்ன ஃபைட்டர் ஜெட்ஸை இழந்திருக்கிறாங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கிறது நண்பர்களே. ஸோ இப்போ என்னுடைய தனிப்பட்ட கருத்து நான் ஒன்று சொல்லிக்கணும்னு நினைக்கிறது என்னென்னா, முதல்ல நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து விங் கமாண்டர் வியோமிகா சிங் அப்புறம் கர்னல் சோஃபியா குரேஷி இவங்க 2 பேரையும் தான் பேச வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க கூட நம்மளுடைய ஃபாரின் செக்ரட்டரி விக்ரம் மிஸ்ரி அவர்கள் பேசினார். ஆனால் அவங்கள ஸ்டார்டிங்கில் அவங்களுக்கு பதிலாக இவங்களே டிஜிஎம்ஓசியே முதல்ல இருந்தே பேச விட்டுருக்கலாமே அப்படின்றதான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. அந்தளவுக்கு ஒரு ப்ரொஃபஷனலிசத்தோட ஒரு கான்ஃபிடன்ஸோட அவங்க பேசியிருக்கிறாங்க. அவங்க 3 பேரும் ரொம்ப நல்லா தான் பேசினாங்க. ஆனால் இவங்க இன்னும் பயங்கரமாக வந்து ஒரு பூஸ்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. எப்படி விஷயங்கள் நடந்தது அப்படின்றத ரொம்ப ஒரு கான்ஃபிடன்ஸோடு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ இப்போது என்ன அவங்க சொல்லியிருக்கிறாங்க அந்த ப்ரெஸ் மீட்டில் அப்படின்றதுக்கு வருவதற்கு முன்னாடி இன்னும் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லிடுறேன். நிறையா செய்திகள் வந்துட்டுருக்கு. பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட இழப்புகள் நிறையா தெரிய வந்துட்டுருக்கு. இப்போ ரஷ்யா டுடே பத்திரிகை வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த தகவல் வந்து போயிருக்கு. நம்ம நடத்தின சர்கோதா ஏர்பேஸில் நம்ம நடத்தின ட்ரோன் அட்டாக்ல பாகிஸ்தானினுடைய ஒரு ரேடார் டெக்னீஷியன் முகமது ஆயஸ் அப்படின்ற ஒரு உயிரிழந்திருக்கிறாரு. இந்த பலி எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கலாம். ஆனால் முகமது ஆயாஸ் அப்படின்றவர் இந்தியாவினுடைய ட்ரோன் அட்டாக்ல தான் உயிரிழந்தார் அப்படின்றத ரஷ்யா டுடே கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தாக்குதல் வந்து 3 நாளைக்கு முன்னாடி நடத்தப்பட்டது. ஸோ ஒரு ட்ரோன் அட்டாக்ல பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய இழப்பு ஏற்படுது, அதுவும் ஒரு முக்கியமான ஏர்பேஸில் நம்ம நடத்துகிற அந்த தாக்குதல்னால இழப்பு ஏற்படுது அப்படின்னா அந்த தாக்குதலினுடைய அந்த வீரியம், அந்த தன்மை எப்படி இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள். ஸோ இப்படி தான் ஒவ்வொரு பாகிஸ்தான் ஏர்பேஸ்லையும் தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. பெரிய அளவுக்கு உயிர் சேதம் அப்படின்றது பரவலாக பாகிஸ்தான் ஃபுல்லாக ஏற்பட்டிருக்கிறது நண்பர்களே. இப்போ புதுசாக இன்னைக்கு ஒரு கன்ஃபார்ம்டு நியூஸ் வந்திருக்கு. என்னன்னா, கராச்சியில் இருக்கக்கூடிய மலிர்கண்ட் அப்படின்ற அந்த பகுதி மேலேயும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. ஸோ ராவல்பிண்டி, லாகூர், இஸ்லாமாபாத், கராச்சி எல்லா நகரங்களையும் வந்து நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் எதையுமே விட்டு வைக்கல, எல்லாத்தையுமே தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஸோ இதில் எல்ஓசி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியன் ஆர்மி நடத்தின அந்த தாக்குதலில் 50 பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். ஆனால் பாகிஸ்தான் ராணுவம் வந்து இந்தியன் ஃபோர்ஸஸ் மீது இதுக்கு பாதிக்கு பாதி கூட அவங்களால கேஷுவாலிட்டி ஏற்படுத்த முடியல. ஸோ அந்த அளவுக்கு பாகிஸ்தான் ஆர்மி ரொம்ப ஸ்கில்ஸில் ரொம்ப புவராக இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்தளவுக்கு போர் திறன் இல்லை அப்படின்ற அந்த விமர்சனங்களும் எழுந்திருக்கு. மாறா பாகிஸ்தான் வந்து அவங்களுடைய லாசஸை சரி செஞ்சுக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் இருக்கக்கூடிய பூஞ்ச், ரஜோரி, உரி இந்த மாதிரி மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை நோக்கி வந்து அவங்க தாக்க ஆரம்பிச்சாங்க. வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிவிலியன் லாசஸ், பொதுமக்களினுடைய அந்த உயிரிழப்பு அப்படின்றது அதிகமாக இருக்குது. ஸோ நம்மளுடைய இந்தியன் ஆர்மியை வந்து பாகிஸ்தான் ஆர்மியை மட்டுமே குறி வச்சடிக்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தான் ஆர்மி வந்து பொதுமக்களை குறி வச்சடிக்கிறாங்க. வித்தியாசத்தை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் பொலாரி ஏர்பேஸில் நம்ம நடத்தின அந்த தாக்குதலில் 6 பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் அதிகாரிகள் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்ற தகவல் தெரிய வந்திருக்கு. ஆனால் அங்கேயும் பலி எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும், 50 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்ற இந்த தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில பாகிஸ்தானிகள், அதாவது பாகிஸ்தானுடைய அந்த ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க, அப்புறம் இராணுவத்துக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாம் நாடு முழுக்க வெற்றி கொண்டாட்டத்தை பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு பரப்புரை மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஷஹீத் அஃப்ரிதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோட் ஷோலாம் வந்துட்டு போறாரு. எந்த அளவுக்கு ஒரு பெரிய கோமாளிகள் இந்த பாகிஸ்தானியர்கள் அப்படின்றது இந்த விஷயத்தின் மூலமாக நம்ம கண்கூடா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம முன்னாடி கார்கில் போர் நடந்தது, அந்த போர் நடந்தது, அவங்க அவ்வளோ மோசமாக பண்ணாங்க அப்படின்னு நம்ம படித்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ கண்கூடா வந்து அவங்க செய்கிறது பார்த்தா ரொம்ப வினோதமாக இருக்குது, விசித்திரமாக வந்து இருக்குது. சரி, இப்போ ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு வரேன். ப்ரெஸ் மீட்டில் நம்மளுடைய டிஜிஎம்ஓஸ் என்ன சொன்னாங்க? டிஜிஎம்ஓஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏர் ஆப்ரேஷன்ஸினுடைய டைரக்டர் ஜெனரல் பாரதி அவர்கள் தான் வந்து பெரிய அளவுக்கு பேசியிருக்கிறாரு. ஏன்னா நம்ம பெரிய அளவுக்கு ஏர் ஃபோர்ஸை தான் பயன்படுத்தி இருக்கிறோம், நம்மளுடைய மிசைல்ஸ்லாம் பயன்படுத்தி இருக்கிறோம். அவர் நேத்தே சொன்னது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு காம்பேட் லாசஸ் அப்படின்றது இருக்குது, நம்ம ஃபைட்டர் ஜெட்ஸை இழந்திருக்கிறோம். அது எத்தனை, என்ன, எந்த ஃபைட்டர் ஜெட் அப்படின்றத அவர் சொல்லலை. அதே நேரத்தில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நம்மளுடைய பைலட்ஸ் எல்லாருமே சேஃபாக வீடு திரும்பிட்டாங்க, யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படலை. அதே நேரத்தில் பாகிஸ்தான் சில ஃபைட்டர் ஜெட்ஸை இழந்திருக்கிறாங்க, அதோட நம்பர்ஸை நான் இங்கே சொல்ல விரும்பலை, though we have the numbers அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. Don't want to get into the numbers even though we have a number அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ பாகிஸ்தானுக்கும் இங்கே இழப்புகள் அப்படின்றது ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னைக்கு டிஜிஎம்ஓ ப்ரெஸ் மீட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க நம்மளுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ். அதாவது பாகிஸ்தானினுடைய அசெட்ஸ் அடித்தது, நம்ம என்னென்ன ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பயன்படுத்தணும், இதெல்லாம் காமிச்சிருக்கிறாங்க. அதில் பாகிஸ்தானினுடைய ஒரு மிராஜ் 5 போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தினது, அதனுடைய அந்த உதிரி பாகங்கள், ஸோ அதனுடைய புகைப்படத்தை அந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒன்று உறுதியாயிருச்சு, பாகிஸ்தான் ஒரு மிராஜ் 5 போர் விமானத்தை இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த போர் விமானத்தை பாகிஸ்தானினுடைய வான்பரப்புக்குள்ளே தான் நம்ம சுட்டு வீழ்த்தி இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கிறது. ஏன்னா பெரும்பாலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவினுடைய ஃபைட்டர் ஜெட்ஸும் பாகிஸ்தானோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே போல, பாகிஸ்தானுடைய ஃபைட்டர் ஜெட்ஸும் இந்தியாவினுடைய ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது போக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னும் 3 ஃபைட்டர் ஜெட்ஸை பாகிஸ்தான் இழந்திருக்கிறாங்க. இந்தியாவுக்கு இந்த ஃபோட்டோ கிடச்சிருக்கு, அதனால வந்து இதை போட்டிருக்கிறாங்க. இது போக 3 ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு சொல்லி இந்தியா டுடேல கூட செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 2 JF-17 fighter jet, அப்புறம் ஒரு F-16 போர் விமானத்தை நம்ம சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஏரியல் பேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நிகழ்ந்திருக்கிறது. ஆப்ரேஷன் சிந்தூர் அன்னைக்கு நடந்துச்சுல, அதுக்கு இமீடியட்டாகவே வந்து அன்று இரவே வந்து நடந்திருக்கு. அதுக்கடுத்து இந்த 3 ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டதாக கூறப்படுகிறது. ஸோ ஒரு BVR range, beyond visual range air to air missiles வந்து தற்காலத்தில் பெரிய அளவுக்கு மோதிக்கிட்டது இப்போ தான். பாகிஸ்தானினுடைய அந்த PL-15 மிசைலை வந்து அவங்க பெரிய அளவுக்கு இந்த ஏரியல் ஃபைட்டில் அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதே நேரத்தில் நம்மளும் நம்மளுடைய மெட்டியார் மிசைலை பெரிய அளவுக்கு இதில் பயன்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது போக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டாக் ஃபைட்டில் நம்ம ரஃபேலை பயன்படுத்தினதை விட சூக்காய் போர் விமானம் Su-30 தான் பெரிய அளவுக்கு பயன்படுத்தி இருக்கிறோம். அந்த Su-30 போர் விமானம் பாகிஸ்தானினுடைய F-16 போர் விமானத்தினுடைய அந்த ஏர் டு ஏர் மிசைலை, அந்த BVR மிசைலை ஜாம் பண்ணிருச்சு. நிறையா PL-15 மிசைலை ஜாம் பண்ணிருச்சு. ஸோ அந்த PL-15 மிசைல்லாம் இந்தியாவில் வந்து அப்படியே இன்டாக்டாக நீங்கள் கிடக்கிறது வந்து பார்க்குறீங்க. ஸோ இது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. Su-30 அந்த கேப்பபிலிட்டி வந்து நிறைய பேர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது அவ்வளோ சால சிறந்தது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த Su-30 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வெர்ஷன் வந்து வச்சிருக்கிறோம். ரஷ்யாவினுடைய Su-30 அப்படியே நம்ம கிட்ட இல்லை. அதில் இருக்கக்கூடிய அந்த சென்சார்ஸு, எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் எல்லாத்தையுமே நம்ம மாடிஃபை பண்ணி அதனுடைய கேப்பபிலிட்டியை பெரிய அளவுக்கு வந்து நம்ம உயர்த்தி இருக்கிறோம். சைனாவும் Su-30 வந்து வச்சிருக்கிறாங்க, Sukhoi 30 வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்தியாவினுடைய Su-30 அளவுக்கு அது கிடையாது அப்படின்னு சொல்லி டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ நடந்த அந்த அந்த ஏரியல் ஃபைட் அப்படின்றத பல உலக நாடுகள் வந்து ரொம்ப கிளியராக வந்துட்டு பார்ப்பாங்க. ரெண்டு சைடுமே லாசஸ் அப்படின்றது இருக்குது. இதில் சோஷியல் மீடியாவில் பேசிக்கிறவங்க அவங்க சொல்கிறத வச்சு நான் சொல்கிறேன். நம்ம வந்து ஒரு MiG-29 போர் விமானத்தை தான் இழந்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ பாகிஸ்தான் சொல்கிற மாதிரி 5 ரஃபேல் போர் விமானம் இதெல்லாம் வந்து சுத்த பொய். அவன் வந்து ஒரு ப்ரொபகேண்டாவுக்காக நம்மளை வந்து தோக்கடிச்சிட்டோம் அப்படின்றத மக்கள் மத்தியில் காட்டிக்கணுன்றதுக்காக 5 ரஃபேல் 5 ரஃபேல் அப்படின்னு சொல்லி அவனுங்க சொல்லிட்டு இருக்கானுங்க. இல்லை, இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா, பாகிஸ்தானுக்குள்ள நம்மளுடைய S-400 air defence சிஸ்டமினுடைய 40N6E மிசைலினுடைய அந்த டெப்ரிஸை கண்டெடுத்ததாக செய்திகள் வந்திருக்கு நண்பர்களே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா S-400 air defence சிஸ்டமில் இருக்கக்கூடிய ஒரு லாங் ரேஞ்ச் மிசைல், தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய ஏரியல் த்ரெட்டை தாக்கி அடிப்பதற்கு பயன்படுத்தப்படுகிறது. ஸோ இந்த மிசைல் வந்து வானத்தில் எக்ஸ்ப்ளோட் ஆகி ஒரு டார்கெட் அடிச்சிருக்கு. அதனுடைய உதிரி பாகம் மட்டும்தான் வந்து கீழே ரெக்கவர் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இது ஒரு F-16 போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. சரி, இப்போ ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வந்து நான் வர்றேன். என்ன அப்படின்னா, அமெரிக்கா வந்து ஸ்டார்டிங்கில் சொன்னாங்க, JD Vance வந்து சொன்னார், நாங்கள் எதுக்கு அவங்க இடையில போய் மத்தியஸ்தரம் பண்ணி வைக்கணும், அது எங்களுக்கு நன் ஆஃப் the business, நாங்கள் வந்து சொல்லலாம், அறிவுரை சொல்லலாம், களத்தில் இறங்கி அவங்கள வந்து நாங்கள் சமரசம்லாம் பண்ணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்கில் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் திடீர்னு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, JD Vance வந்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி பேசியிருக்கிறாரு. ஒரு பெரிய விஷயத்த சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரி இந்த போரை முடிச்சுக்கலாம், நிப்பாட்டுங்க போதும் அப்படின்னு சொல்லி. ஸோ அமெரிக்காவுக்கு என்ன ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, பாகிஸ்தானுக்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய ஏர்பேசஸை வந்து அடித்தோம். அதில் இந்த நூர்கான் ஏர்பேஸ் அப்படின்றது இஸ்லாமாபாத்துக்கும் ராவல்பிண்டிக்கும் இடையில ரொம்ப பக்கமாக வந்துட்டு இருக்கு, ஒரு முக்கியமான இடத்துல வந்துட்டு இருக்கு. நம்ம இந்த நூர்கான் பேஸ் அடிக்கிறோம்ல, இதுக்கு பக்கத்திலே தான் பாகிஸ்தானினுடைய ஸ்ட்ராட்டஜிக் பிளான்ஸ் டிவிஷனினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்துருக்கு. இவங்க தான் பாகிஸ்தானினுடைய அணு ஆயுதங்கள் சம்மந்தமான முக்கியமான விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அது எங்கே ஸ்டோர் பண்ணி வைக்கணும், அந்த வெப்பனை எங்கே பதுக்கி வைக்கணும் அப்படின்றத இவங்க தான் டிஸ்கஷன் பண்ணுவாங்க, முக்கியமான முடிவு எடுப்பாங்க. பிரைம் மினிஸ்டர் அதில் ஒரு முக்கியமான மெம்பர். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்தின் பக்கத்திலேயே இந்தியா தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தானினுடைய அந்த நியூக்ளியர் கேப்பபிலிட்டியை இந்தியா நினச்சா ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட முடியும் அப்படின்ற அந்த அச்சம் அமெரிக்காவுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. ஸோ உடனே வந்து இந்தியா கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் அவங்க அப்ரோச் பண்ணுறது எப்படின்னா, நீங்கள் வந்து இந்த முக்கியமான இடத்த அடிச்சிட்டிங்க, இது ஒரு நியூக்ளியர் வாரா போயிட போகுது, நாங்கள் வந்து சாதாரணமாக நடந்துகிட்டு இருக்க மாதிரி நினச்சோம், ஆனால் இது இப்போ எங்கேயோ போய்கிட்டு இருக்கு, வேணாம், ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையாயிர போகுது, நியூக்ளியர் வாரா மாறிட போகுது அப்படின்றத சொல்லி நம்மளுக்கு இடையில வந்து ஒரு சீஸ்ஃபயரை கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்போ நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் ஜேடி வான்ஸ் கிட்ட வந்து பெருசாக எதுவும் ரெஸ்பான்ஸ் சொல்லலை, எந்த கமிட்மெண்ட்டும் வந்து கொடுக்கல. ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இருக்கக்கூடிய முடிவு தான், நாங்கள் வந்து பயங்கரவாதிகளுடைய அந்த இடத்த தான் குறி வச்சு அடிக்கிறோம், அவங்க திருப்பி எங்களை அடிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் தான் நம்ம இருந்திருக்கிறோம். டிஜிஎம்ஓ ப்ரெஸ் மீட்டில் கூட நம்மளுடைய ஆஃபீஸர்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு பயங்கரவாதிகளை தான் குறி வச்சு அடித்தோம், பாகிஸ்தான் மிலிட்ரி அடிக்கணும் அப்படின்ற அந்த நோக்கம் இல்லை. ஆனால் அந்த பயங்கரவாதிகளுக்காக பாகிஸ்தான் மிலிட்ரி வந்ததுனால நாங்கள் பாகிஸ்தான் மிலிட்ரியும் அடிக்க வேண்டிய அந்த ஒரு சூழல் ஏற்பட்டது. அதனால் அவங்களுக்கு இழப்புகள் ஏற்பட்டது. அந்த இழப்பு எல்லாத்துக்குமே பாகிஸ்தான் இராணுவம் தான் பொறுப்பு அப்படின்றத தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க. உண்மையை சொல்லும் அப்படின்னா, அமெரிக்கா மட்டும் வராமல் இருந்திருந்தா பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கும். இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்வது, என்ன பண்ணுறது, நம்ம இவ்வளோ பெரிய ஒரு அவமானத்துக்கு தள்ளப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி கூனி குறுகி இருப்பாங்க. ஆனால் அமெரிக்கா வந்ததை அவங்க வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியா மிரண்டுட்டாங்க, இந்தியா வந்து டக்குன்னு அமெரிக்கா கிட்ட போயிட்டாங்க, ஏன்டா நாங்கள் உங்களோட ஏர்பேஸ் எல்லாத்தையுமே துவைச்சி எடுத்ததுக்கப்புறம் நாங்கள் ஏன்டா அமெரிக்கா கிட்ட போனோம்? ஸோ சொல்கிறதையாவது வந்து ஏதாவது பொருந்து சொல்லணும். ஸோ அமெரிக்கா வர்றதை வச்சு வந்துட்டு இவங்க தப்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் என்ன செய்தி வந்திருக்குன்னா, நம்ம நிகழ்த்தப்பட்ட அந்த தாக்குதலை பார்த்து பயந்துட்டு பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃப் அசிம் முனீர் வந்து பங்கருக்குள்ளே போயிட்டு பதுங்கி இருக்கிறாரு தலைவர். நிறைய அங்கங்கே உயிரிழப்பு ஏற்படுது அப்படின்றலாம் தெரியும்ல. ஒரு ரன்வே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பள்ளம் வந்துட்டு ஏற்பட்டுருச்சு. ஸோ அதனால் சாதாரண ஒரு பில்டிங்கில் இருக்கிறது சேஃப் கிடையாது. தலைவர் வந்து பங்கருக்குள்ளே போயிட்டாரு. அமைதி ஒப்பந்தம் போடப்பட்டதுக்கு அப்புறம் தான் தலைவர் வெளியே வந்திருக்கிறாரு. ஸோ இந்த நிலையில இருந்திருக்கு பாகிஸ்தான். ஸோ இப்போ அமெரிக்கா இந்தியா பாகிஸ்தான் விஷயத்தில் இனிமேல் தலையிடாமல் இருப்பதற்கு நிறையா நடவடிக்கைகளை நம்மளுடைய அரசாங்கம் வந்துட்டு எடுக்கணும். அமெரிக்காவினுடைய அந்த இன்டர்ஃபரன்ஸ் அப்படின்றது நம்ம பாகிஸ்தானை டீல் பண்ணுறதுல ஒரு முள்ளாகவே இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அவங்க இந்த விஷயத்தை வச்சு. என்னைக்காவது ஒரு நாள் அமெரிக்கா வராமல் இருக்கட்டும், ஒட்டு மொத்தமாக வந்து நம்ம கதையை முடிச்சு விட்டு போக போகிறோம். இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில பயங்கரமான ஒரு கேம் ஆடிட்டு இருக்கிறாங்க. அது சீனாவுக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ரொம்ப வருஷமாக பாகிஸ்தான் ஆடிட்டு இருக்க கேம் தான் இது. ஸோ சீனா இன்னொரு விஷயத்தில் என்ன ரொம்ப காண்டா இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய HQ-9 air defence system வந்து டோட்டலாக ஃபெயிலியர் ஆயிருச்சு, இல்லை பாகிஸ்தான் இதை ஒழுங்காக ஹேண்டில் பண்ணலையா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி சீனாவுக்கு வந்து எழுந்திருக்கு. இனிமேல் வரப்போகிற சில நாட்களில் சீனா பாகிஸ்தான் இடையில காரசாரமாக நிறைய பேச்சுவார்த்தை நடக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கி இந்தியாவினுடைய டிஜிஎம்ஓவும் பாகிஸ்தானுடைய டிஜிஎம்ஓவும் இன்று மாலை பேசியிருக்கிறாங்க, தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் நம்மளுடைய பாரத பிரதமர் வந்து உங்களுக்கு நாட்டுக்கு உரையாற்றிட்டு இருப்பார். 8 மணி அளவில் அவர் பேச போகிறதா செய்திகள் வந்து வந்திருக்கின்ற நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ நம்ம பார்த்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட இழப்புகள் நிறைய அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அதை இனிமேல் வரப்போகிற வீடியோஸ்லையும் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.